மாவட்டத்தின் மிக புகழ்பெற்ற அமலி நகர் புனித அமலி அன்னை ஆலயத்திற்கு செல்லப் போகிறோம். நீங்களும் இந்த வீடியோவின் வழியாக எங்களோடு பயணித்து அமலி நகர் புனித அமலி அன்னை ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொண்டு அமலோற்பவ அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற அழைக்கிறோம். நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு எங்கிருந்து வந்தாலும் திருச்செந்தூர் கோவில் வாசல் செல்லும் பேருந்தில் ஏறி இந்த கிருஷ்ணா தேட்டர் முக்கில் இறங்க வேண்டும். அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த அமலி அன்னை ஆலயத்தை நாம் சென்று கொண்டிருக்கும் இந்த பாதையில் நடந்தோ அல்லது ஆட்டோவில் பயணித்தோ வரலாம். நாம் இந்த அமலி அன்னை ஆலயத்தின் வரலாற்றை அறிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு செல்வது சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருச்செந்தூரிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஆலந்தலை எனும் கடற்கரை கிராமத்தில் ஏற்பட்ட சிறு பிரச்சனை காரணமாக ஒரு சில குடும்பங்கள் பிரிந்து வந்து இந்த பகுதியில் குடியேறினார்கள். அவர்கள் குடியேறிய அந்த பகுதி கான்மா நகர் என்று அழைக்கப்பட்டது. குடியேறிய மக்கள் அனைவரும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்ததால் தாங்கள் கூடி ஜெபிக்க ஆலயம் ஒன்று தேவை என்று உணர்ந்து கொண்டு ஒரு சிற்றாலயத்தை கட்டி அதை அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்தனர். பக்தி விசுவாசத்தோடு அவர்களின் தொழுகை நம் கடவுளாகிய ஆண்டவரை எட்டியது. கான்மா நகர் மக்கள் விசுவாசத்திலும் பொருளாதாரத்திலும் மிகுந்த வளர்ச்சி அடைந்தார்கள். ஊரும் பெருகியது. இந்த மக்களின் ஆன்மீக தேவையை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த பகுதி தனிப்பங்காக அறிவிக்கப்பட்டது. மக்கள் தொகை பெருக பெருக சிறிய கெபியிலிருந்து புதிய ஆலயத்தை அமைக்க திட்டமிட்டார்கள். பொருளுதவியோடு தங்கள் உடல் உழைப்பையும் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு புதியதோர் ஆலயம் அமைத்தார்கள். அமலோற்பவ அன்னையின் புகழ் பரவ பரவ கான்மா நகர் அமலிபுரம் என்று அழைக்கப்படலாயிற்று. சுமார் நாற்பது ஆண்டுகளை கடந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த ஆலயத்தை விரிவாக்கம் செய்து புதுப்பிக்கப்பட்டது. அதற்கு இந்த ஊர் மக்கள் தங்கள் சொந்த உழைப்பில் கடல் தொழிலில் நூறு ரூபாய்க்கு நான்கு ரூபாய் ஆலயத்திற்கு என்ற வகையில் காணிக்கை வழங்கி தங்கள் சொந்த முயற்சினாலேயே இந்த ஆலயத்தை கட்டி முடித்தார்கள். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகிய ஆலயம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அர்ச்சிக்கப்பட்டது. லூர்து நகரில் பெர்னதத் என்ற சிறுமிக்கு தேவ அன்னை காட்சியளித்து நாமே அமல உற்பவம் என்று மொழிந்த அந்த மலையிலிருந்து ஒரு சிறு கல் எடுக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நாமும் இந்த அழகிய அமளி அன்னை ஆலயத்திற்குள் சென்று நம் அமலோற்பவ தாயை வாழ்த்துவோம் வாங்க.
அமளி அன்னை ஆலயத்திற்குள் சென்று அமளி அன்னையை சந்தித்து அவளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வெளியே வந்துவிட்டோம். இனி ஆலய வளாகத்தில் உள்ள பகுதிகளை பார்வையிடலாம்.
பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் தேவ அன்னை காட்சியளிக்கும் போது நின்று கொண்டிருந்த மலையிலிருந்து எடுக்கப்பட்ட சிறு கல் இந்த மலைக்கவியில் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய வளாகத்தில் உள்ள ஒவ்வொரு இடங்களின் சிறப்புகளையும் நமக்கு உணர்த்தும் வகையில் எல்லா இடங்களிலும் கல்வெட்டுகள் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த திருத்தலத்திற்கு வருபவர்கள் தங்கும் வசதி மற்றும் உணவு உண்ணும் வசதி ஆகியவற்றை அருகிலுள்ள திருச்செந்தூரில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் முதல் சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நவநாள், அதனைத் தொடர்ந்து திருப்பலி, அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்படுகிறது. தற்பொழுது ஸ்கிரீனில் தெரியும் இந்த அலைபேசி எண்கள் மூலம் இந்த ஆலயம் தொடர்பான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆலயத்தின் திருவிழா வேளாங்கண்ணியைப் போலவே ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி நிறைவடைகிறது. இனி இந்த ஆலயத்தின் நேர் எதிராக உள்ள கடற்கரையில் நம்முடைய காலை நனைத்துவிட்டு நம்முடைய இல்லம் திரும்பலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததும் உங்கள் மனதில் ஏற்பட்ட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.